பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருபத்தேழு ஆண்டுக்குப் பிறகு சந்திரமவுலீஸ்வரர் மகா கும்பாபிஷேகம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறியில் பழமையான பிரசித்தி பெற்ற சந்திரமவுலீஸ்வரர் கோவில் பொன்னி நதி பாயும் காவிரி நதியின் வடகரையில் அமைந்துள்ளது. இத்தலமானது மூர்த்தி தவம் தீர்த்தம் என்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. சந்திரனுடைய சாபத்தினை நீக்கும் பொருட்டு சந்திரனால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கோவில் ஆகும். சந்திரனுக்கு சாப விமோசனம் தந்ததால் இத்தல இறைவன் சந்திரமவுலீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அத்துடன் மூன்றாம் பிறை சந்திரனை தனது தலையிலும் சூடியுள்ளார். கோவிலில் சமீபத்தில் அதிசய தீர்த்த கிணறு வெளிப்பட்டு பக்தர்களில் பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது. கோவிலின் தென் மூலைப்பகுதி பல ஆண்டு காலமாக புதர் மண்டி காணப்பட்டது. அந்த பகுதி பெரியவர்கள் யாரும் அங்கு சென்றதில்லை. பல ஆண்டுகளாகவே சிறு குழந்தைகள் கூட அந்த பகுதிக்கு செல்ல பயப்படுவார்களாம். அத்தகைய கிணறு திருப்பணியில் வெளிப்பட்ட அதிசய கிணறாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. அந்த அதிசய கிணற்றில் உள்ளே நானூறு அடி ஆழத்தில் முசுகுந்த முனிவர்களும் சித்தரும், இருநூறு அடி ஆழத்தில் அவரது சீடர் நாதமுனி சித்தர் தவம் இருப்பதாகவும் அவர்களது தவத்திற்கு சீடர்கள் நாலு முனிவர்கள் காவலாக இருப்பதாகவும் அருள் வாக்கு வெளிப்பட்டது. மேலும் இக்கோவிலின் அற்புதமாக அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நான்கு பேரும் தரிசிக்கின்ற வகையில் கோவில் சுவரில் இவர்கள் நிற்கும் இடத்துக்கு நேராக தொலை உள்ள கல்லால் ஆன ஜன்னல்கள் வழியே பார்க்கும்போது நடராஜ பெருமான் அங்கே காட்சி அளிக்கின்றார். அன்னையின் கோலமாக கற்பூரவல்லி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். முசுகுந்த சக்கரவர்த்தி ஆண்ட முசிறியில் சிறப்பாக அமைந்துள்ள ஸ்ரீ சந்திரமவுலீஸ்வரர் திருக்கோவில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் கடந்த ஏழு நாட்களாக சிறப்பு யாகம் பூஜைகள் நடைபெற்று இன்று இரண்டாம் தேதி காலை ஆறு மணி ஆறாம் கலையாக பூஜைகள், அவபிரதயாகம், மகா பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீர் உள்ள கலசத்தை எடுத்துச் சென்றனர். ஒன்பது முப்பது மணி அளவில் கோபுரத்தில் உள்ள கலசங்களில் புனித நீர்களை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். இந்த பிரசித்தி பெற்ற சந்திரமவுலீஸ்வரர் திருக்கோவிலின் கும்பாபிஷேகத்தை காண்பதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். இந்நிகழ்வில் தல சிவாச்சாரியார்கள் மாணிக்க சுந்தர சிவாச்சாரியார், ரத்தின சலா சிவாச்சாரியார், சந்திரமௌலி சிவாச்சாரியார், பரமேஸ்வரர் சிவாச்சாரியார், உமா சுத குருக்கள், கங்கா சுதா சிவம், அறங்காவலர் குழு தலைவர் சக்திவேல், அறங்காவலர்கள் செல்வராஜ், புதுமிழா முருகன், நகர் மன்ற துணைத் தலைவர் சுரேஷ், நகர் மன்ற உறுப்பினர்கள் விஸ்வநாதன், சுந்தரராஜன், கவிதா செல்வராஜ், வெற்றி சரவணன், வசந்தகுமார், இந்திரா சேகர், சுமதி, புதுப்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சரவணன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சிவ நடராஜன், திமுக நகர துணை செயலாளர் சிவக்குமார், அதிமுகவை சேர்ந்த எம் கே சுப்பிரமணியன், தயனேஸ்வரன், மேஸ்திரி ராஜ், மைக்கேல் ராஜ், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நல்லேந்திரன், சுரேஷ், ராஜேஷ், வடிவேல், ராஜ செல்வன், சுந்தர்ராஜ், சக்திவேல், பெரியசாமி உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள், வாணிப நிறுவனத்தினர், பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என கரகோஷம் எழுப்பி சந்திரமவுலீஸ்வரை வழிபட்டனர்.